அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஏன்னா முஹர்ரம் புது வருடம் ஆரம்ப நாளான பிறை ஒன்றும் இன்னும் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதாவது ஜுமாவுடைய நாளும் ஒரு சேர வந்திருக்குது. இந்த ஒரு சிறப்பான நாளில் நம்ம அதிகம் அதிகமாக வந்து அமல்களில் ஈடுபடணும். இன்னும் சிறப்புக்குரிய துஆக்களை நம்ம வந்து கேட்கணும். அந்த வகையில் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் வந்து இந்த ஒரு அமலை வளமையாக பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ஆக்கிக்கோங்க. அது தஹஜ்ஜத் முடிச்சுட்டா இருக்கட்டும், இல்லைனா வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த அசருடு அசரு டு மக்ரிபுடைய நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாரத்தில் ஏதோ ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து வளமையாக்கி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்துவான். இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு எப்போ பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாளில், அதாவது ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கேட்குற எந்த துஆக்களுமே வந்து நிராகரிக்கப்படுறதே கிடையாது. அதுதான் அசர்ல இருந்து மகரிப்க்கு உண்டான நேரம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அசர் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து இந்த அமலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட எல்லா விதமான தேவைகளுக்கும் இது ஒன்றே வந்து போதுமானதாக இருக்கும். அது எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் மட்டுமே வந்து நிறைஞ்சிட்ருக்கு, நிறைய ஆசைகள் கவலைகளோடு இருக்கீங்களா, இன்னும் கடன்லேயே வந்து வாழ்க்கை ஓடிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா, இல்லைனா சரியான வேலை வாய்ப்பு அமையலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க அதில் வளர்ச்சியே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லை, லாஸ்ட்லேயே வந்து போயிட்டுருக்கா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கா, இல்லை அப்படின்னா திருமண நெருக்கடி இருக்கா, சரியான வரன் வந்து அமையவே மாட்டேங்குது, இல்லை திருமணம் முடிந்து பல வருடமாக வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி நம்மள பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏதோ ஒரு தேவைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. இதில் உங்களோட தேவைகள் எதுவானாலும் இருக்கட்டும், இந்த ஒரு அமலை இன்றைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையை வச்சு இதை ஓத ஸ்டார்ட் பண்ணுங்க. துஆக்காக தூக்கின கையை இறக்குறதுக்கு முன்னாடியே, இன்னும் இந்த அமலை முடிச்சுட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா உங்களோட துஆக்கள் வந்து கபூல் ஆகிரும். அவன் மேலே முழு தவக்குலோட இதை நீங்கள் ஆரம்பிங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான அமல் இது. இதை இன்றைக்கு சிறப்பான நாளில் இன்னும் துஆக்கள் நிராகரிக்கப்படாதே அப்படி ஒரு நேரத்தில் நம்ம வந்து ஓதி கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆக்களை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். இந்த ஒரு அமல் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களை நிச்சயமாக சோதனைகள்லேருந்து உங்களை விடுவிக்கும். உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக பல அற்புதங்களை ஏற்படுத்தி காட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை பண்ணுறதுக்கு சோம்பல் காட்டாதீங்க. இன்றைக்கு நீங்கள் இதை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் வேணும், அப் அதுவும் உடனடியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை இன்றைக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கு மட்டும்தான் நீங்கள் இந்த அமலை பண்ணணும், இடப்பட்ட நாளில் பண்ணவே கூடாதுன்னெலாம் கிடையாது. இன்றைக்கு பண்ணுறது மிக மிக ஏற்றமானது. இதுவும் இல்லாமல் நீங்கள் மற்ற நாளில் இன்றைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். மற்ற நாட்களில் வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது வார வார வெள்ளிக்கிழமை நீங்கள் அசர்லேருந்து மகரிப்குண்டான நேரத்தில் நீங்கள் இந்த அமல்களை வந்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா தஹஜ்ஜத்து தஹஜ்ஜத்துடைய வேலையில் தஹஜ்ஜத்தை முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே உட்காந்து இந்த அமல்களை பண்ணாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கண் குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாச்சும் இந்த அமலை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பண்ணுறதை வளமையாக்கிக்கோங்க. இப்போ அந்த அமலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அமலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கூடவே நம்ம கையோட அமலை நம்ம வந்து செய்ய போகிறோம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு அமலையுமே வந்து பின்னாடி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடக்கூடாது. கேட்ட நன்மையும் கையோட அமல் செஞ்ச நன்மையும் நமக்கு வந்து இப்போ உடனடியாகவே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இதை பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல ஒழு எடுத்துக்கோங்க. அடுத்து கிபிலாவை முன்னோக்கி நீங்கள் வந்து அமர்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் அமல்களை ஓத ஆரம்பிங்க. இப்போ நம்ம கிபிலாவை முன்னோக்கி உட்காந்துக்கிறோம். கிபிலாவை முன்னோக்கிட்டு பதினோரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே உங்களுக்கு தெரிந்த ஸலவாத்தை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. நம்ம சொல்ல போகிறது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இதை நம்ம கையோட பதினோரு முறை ஓதிக்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர், இதை பதினோரு முறை இப்போ ஓதணும். அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர். அடுத்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இது எவ்வளோ பவர்ஃபுல்லான கலிமான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை நீங்கள் அவ்வளோ உருக்கமாக, அதாவது பாவங்களை உணர்ந்து உண்மையோட மனதளவில் நாற்பத்தோரு முறை நீங்கள் வந்து ஓதணும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது.
இப்போ நம்ம கையோட நாற்பத்தோரு முறை ஓதிக்கலாம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அடுத்து ஒரு சக்தி வாய்ந்த இஸ்முகளை தான் நம்ம வந்து ஓத போகிறோம்.
யா காதிர் யா ரஸ்ஸாக். இதை பதினோரு முறை இப்போ நம்ம வந்து ஓதிக்கலாம். யா காதிர் யா அல்லாஹ், யா ரஸ்ஸாக் யா அல்லாஹ், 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 யா காதிர் யா அல்லாஹ், யா ரஸ்ஸாக் யா அல்லாஹ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யா ஃபத்தாஹ். இதை நீங்கள் பதினைந்து முறை ஓதணும். இந்த இஸ்மு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அனைத்து தடைகளையும் உடைத்து இன்னும் மூடி இருக்கிற வாசல்களை வந்து திறக்கும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான இஸ்மு இது. இந்த இஸ்மை நீங்கள் ஓதும்போது உங்களோட மனசுக்குள்ளே உங்களோட ஹாஜத்தை நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன நீயத்தை நீங்கள் வச்சு ஆரம்பிச்சிங்களோ அந்த நீயத்தை, அந்த ஒரு ஹாஜத்தை, அந்த ஒரு தேவையை இப்போ நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த இஸ்மை வந்து ஓத ஆரம்பிங்க. இப்போ நம்ம கையோட பதினஞ்சு முறை ஓதிக்கலாம். யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், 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 யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ். இப்போ மறுபடியும் கடைசியாக பதினோரு முறை ஸலவாத் ஓதிக்கிறலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் உங்களோட இரு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ் கிட்ட எல்லா விதமான தேவைகளையும் கேளுங்க. அது எந்த மாதிரி தேவைகளாக இருக்கட்டும், பெரிய தேவைகளாக இருந்தாலும், இல்லை இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக முடிவெடுத்த தேவைகளாக இருக்கட்டும், எல்லா விதமான தேவைகளையும் அவன்கிட்ட கையேந்தி அழுது மனமுருகி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து நாட்ட தேட்டங்களையும் கபூல் செய்வான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றுவானாக. உங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக.
நோய், கடன் தொல்லைகள், இன்னும் திருமண தடைகள், இன்னும் வேலை பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கி வெற்றியை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.